Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 சிறுவாபுரி முருகன் கோவிலுடைய கந்த சஷ்டி திருவிழா எப்பொழுது, இது குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். 22/10/2025 புதன்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் சிறுவாபுரி முருகன் கோவிலுடைய கந்த சஷ்டி திருவிழா தொடங்கியது. இதனை அடுத்து ஒவ்வொரு நாளும் பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. அந்த விதத்தில் இன்றைய தினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை 8ஆம் கால யாகசாலை பூஜைகளும் சாமி உள்பிரகார புறப்பாடும், இன்றைய தினம் மாலை 4 மணிக்கு வேல் வாங்கும் விழாவும், 6 மணிக்கு, அதாவது மாலை 6 மணிக்கு 9ஆம் கால யாகசாலை பூஜையும் சுவாமி உள்பிரகார புறப்பாடும் நடைபெற உள்ளது. அக்டோபர் 27 திங்கட்கிழமை காலை 10ஆம் கால யாகசாலை பூஜையும் கலச பூஜை, பூர்ணாசுதி கலச அபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவின் சிகர நிகழ்வான சூர சம்ஹார நிகழ்வு மாலை 4 மணிக்கு விமர்சையாக நடைபெற உள்ளது. அதன்பின் சுவாமி புறப்பாடு நடைபெறும். இரவு 7 மணிக்கு கொடியிறக்கும் நிகழ்ச்சியும் சுவாமி உள்பிரகார புறப்பாடும் நடைபெற உள்ளது. 28/10/2025 செவ்வாய்க்கிழமை காலை அபிஷேகமும் சந்தன காப்பும் நடைபெறும். மாலை 6 மணிக்கு சுவாமிக்கு திருக்கல்யாணமும், இரவு 8 மணிக்கு மங்கள வாத்தியங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் சுவாமி திரு வீதி உலா நிகழ்வும் நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.